அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே QR scan கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கௌண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ், அத்தஸ்கீர் என்ற பாடத்தில் அல் கிஸ்மு சானி இரண்டாம் பகுதியில் முதல் பாடம் மொத்தம் 4 பாடத்தை நாம் கண்டோம். அல் கிஸ்முல் அவ்வலும் தஸ்கீரை பற்றி படித்தோம். அதிலே தஸ்கீர் என்றால் என்ன, அதோடைய வசனு, ஃபுஐல் வசனு, ஃபுஐல் வசன் என அனைத்தையும் கண்டோம். இதிலே கூடுதல் தகவல்கள் நாம் சிலது கண்டோம். அதாவது ஒரு தனீஸ் முஅன்னஸாக இருந்தால் அதற்கு எப்படி தஸ்கீர் எடுக்க வேண்டும் என்று, மூன்றெழுத்து முஅன்னஸாக இருந்தால் அது தனீஸ் ஹக்கீக்காக இருந்தாலும் மஜாசியாக இருந்தாலும் அதில் தனீஸோடைய அடையாளம் இல்லை என்றால் அதை நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த தனீஸுடைய அடையாளம் மறுபடியும் சேர்ந்து கொள்ளும். இப்போ உதுன், உதுன் என்பதற்கு தனீசுடைய அடையாளம் தா இல்லை, ஆனால் அதுக்கு தஸ்கீர் எடுக்கும்போது உதைனத் என்று வர வேண்டும். இது முதலாவது பாடத்தில் கண்டோம். இரண்டாவது பாடத்தில் லாம் கலிமா ஃபா கலிமா போக்கப்பட்ட ஒரு வார்த்தை தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த போக்கப்பட்ட லாம் கலிமா ஃபா கலிமா திரும்பி வந்துவிடும். இப்போ அபுன் என்பதில் அம்சா பா ரெண்டு தான் இருக்கு, லாம் கலிமா என்ன பட்டிருக்கு, போக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை நாம் தஸ்கீர் எடுக்கும் பொழுது அது என்னவாகும், மீண்டு வந்துவிடும். உபையுன் என்று தான் தஸ்கீர் எடுக்க வேண்டும். அந்த வாவை யாவாக மாற்றி உபையுன் என்று எடுக்க வேண்டும் என்பதை நாம் கண்டோம். இது இரண்டாம் பாடத்தில் கண்டோம். மூன்றாவது பாடத்தில் நாம் என்ன கண்டோம், ஜம்மு கில்லத்தாக இருந்தால் அந்த வார்த்தையிலிருந்தே நாம் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். இப்ப அன்ஹூர் என்றால் உனைஹீர் என்று நாம் தஸ்கீர் எடுக்க வேண்டும். ஜுமு கசரத்தாக இருந்தால் அதனுடைய வசனாக இருந்தால் அதிலிருந்து நேரடியாக நாம் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. அதனுடைய முஃப்ரதிலிருந்து தான் என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். இப்ப கவாத்திப் என்றால் அதிலிருந்து தஸ்கீர் எடுக்கக்கூடாது. காத்திபத், காத்திபத் என்பதிலிருந்து என்ன செய்ய வேண்டும், தஸ்கீர் எடுக்க வேண்டும். அதே போல கடைசியில ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக அதை படிக்க வேண்டும். எப்பொழுது அந்த முஃப்ரத் முஅன்னஸாக இருந்தால் அல்லது முதக்கர் கைர் ஆக்கிலாக இருந்தால். அதே ஜம்மு முதக்கர் சாலிமாக படிக்க வேண்டும். எப்பொழுது அது முதக்கர் ஆக்கிலாக அந்த முஃப்ரதாக இருந்தால் ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக வாவ்னூன் சேர்த்து, அதாவது முஃப்ரதுக்கு தஸ்கீர் எடுத்து அதுல வாவ்னூன் சேர்க்க வேண்டும் என்று நாம் கண்டோம். கடைசியாக நான்காவது பாடத்தில் மூன்றாம் எழுத்து இல்லத்தான எழுத்தாக இருந்தால், அது ஜாயிதாவான அலிஃபாக இருக்கட்டும், அசல் அலிஃபா இருக்கட்டும், இல்லாட்டி என்னது ஒரு புரண்ட வா வாவியாவிலிருந்து புரண்ட அலிஃபா இருக்கட்டும், இல்லாட்டி வாவு அசல் வாவா இருக்கட்டும், அசல் என்னது ஜாயிதாவான வாவா இருக்கட்டும், அசல் யாவா இருக்கட்டும், ஜாயிதாவான யாவா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அதை தஸ்கீர் செய்யும் பொழுது யாவாக மாற்றிவிட வேண்டும். வாவாக இருந்தால் அந்த வாவை யாவா மாற்றி இதுகாம் செய்யணும். யாவாக இருந்தால் நேரடியாக அதிகம் அந்த தஸ்கீருடைய வசனில் வரக்கூடிய யாவுடன் இதுகாம் செய்ய வேண்டும். ஃபுஐலுன் அந்த வசனில் வரக்கூடிய யாவுடன் இந்த வார்த்தை என்ன செய்ய வேண்டும்? இதுகாம் செய்து படிக்க வேண்டும். உதாரணமா ஹசூதுன் அப்படின்னா அந்த வாவை யாவா மாத்தி ஃபுஐலுன், ஹுசையிதுன், ஹுசையி. இப்ப ஃபுஐல் ஒரு யாருக்கு இந்த வாவை ஹசூதுன்ல அந்த வாவை நம்ம மாத்தி யான்னு படிக்கிறோம், ஹுசையிதுன். அப்ப இதுதான் நம்ம கண்ட பாடம். கடந்த பாடங்களில் இந்த நான்கத்திற்கான பயிற்சிகள், கேள்வி பதில்கள் என அனைத்தையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து இதை நாம் காண்போம். படித்ததை முழுமையாக விளங்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடத்தில் நாம் கேள்வி பதில்களில் பாதி பார்த்திருந்தோம். இப்பொழுது வாருங்கள், மீதமுள்ள கேள்வி பதில்களை பார்த்து முடித்துவிட்டு நாம் நமூதஜ் எடுத்துக்காட்டுகளை தொடர்ந்து காண்போம். அப்ப இந்த கேள்வி பதில்களின் நோக்கம் பாடம் சொல்லித் தருவதல்ல, அந்த பாடம் சொல்லித் தருவது முடிந்துவிட்டது. கேள்வி பதில்களை எப்படி எழுத வேண்டும் என்பதுதான் நோக்கம். அதனால் அந்த கேள்வியையும் பதிலையும் காட்டி அதற்கான அர்த்தங்களை மட்டும் நாம் வைப்போம், சரியா? ஏன்னா இதெல்லாம் பாடத்தில் பார்த்து அதற்கான கேள்வி பதில்கள் எப்படி வரும், பரீட்சையில் நாம் எழுதும் பொழுது எப்படி வரும் என்பதற்கான ஒரு முன்னோட்டமாக தான் இந்த கேள்வி பதில்கள், சரியா? பாதி முடித்து விட்டோம். வாருங்கள், மீதமுள்ள கேள்வி பதில்களை பார்த்து முடிப்போம். இப்ப பாருங்க, இது வரைக்கும் தான் போன பாடம் முடித்திருந்தோம். இதுல இருந்து பார்ப்போமா? மதா யுசக்கரு லஃப்லுல் ஜம்இ, ஒரு பன்மையாக இருக்கக்கூடிய வார்த்தை லஃப்லு எப்பொழுது தஸ்கீராக்கப்படும்? மதா யுசக்கரு முஃப்ரதுஹு, அந்த ஜம்முடைய ஒருமை எப்பொழுது தஸ்கீராக்கப்படும்? அப்ப ஜம்முடைய வார்த்தையே எப்போ தஸ்கீராக்கப்படும்? அந்த வார்த்தை இல்லாமல் அதோடைய முஃப்ரத் எப்பொழுது தஸ்கீராக்கப்படும்? இந்த பாடம் நம்ம பார்த்தோம்ல, அதாவது கில்லத்துடைய வசனா, ஜம்மு கில்லத்துடைய வசனாக இருந்தால் அதோடைய லஃப்லில் இருந்தும், ஜம்மு கஸ்ரத்தா இருந்தா அதிலிருந்து இல்லாம அதோடைய முஃப்ரதில் இருந்தும் ஜம்மாக்கப்படும்னு, தஸ்கீராக்கப்படும்னு அதை இங்க சொல்லியிருக்காங்க பாருங்க. யுசக்கரு லஃப்லுல் ஜம்இ, இந்த பன்மையின் வார்த்தை தஸ்கீராக்கப்படும். இதா கான ஜம்அ கில்லத்தீன், ஜம்மு கில்லத்தாக ஆகியிருந்தால், அந்த வசனாக ஆகியிருந்தால், 4 வசன்கள் நம்ம பாடத்துல பார்த்தோம்ல. யுசக்கரு முஃப்ரதுஹு, இன்னும் அந்த பன்மையின் ஒருமை தஸ்கீராக்கப்படும். இதாக்கான ஜம்அ கஸ்ரத்தின், அது ஜம்மு கசரத்தாக ஆகியிருந்தால். இப்ப ஜம்மு கில்லத் என்றால் 3லிருந்து 10 வரை உள்ள எண்ணிக்கையில் அறிவிக்கும். 10 விட அதிகமாக அறிவித்தால் ஜம்மு கசரத்துடைய வசன்கள் நாம் பார்த்தோம். இப்ப எப்படி எழுதணும் என்பதை பாருங்க. இவ்வளவுதான், ரொம்பலாம் நம்ம எழுத தேவையில்லை. அந்த பாடத்துல பேரா பேராவா வந்துச்சு, அவ்வளோலாம் எழுதணும் தேவையில்லை. ஜஸ்ட் இருக்கிற நம்ம கேட்ட கேள்விக்கான பதிலை சுருக்கமாக தெளிவாக நம்ம எழுதினாவே போதும், சரியா? அடுத்து பாருங்க, கைஃப துசகீரு, எப்படி நீ தஸ்கீர் ஆக்குவாய்? ஜம் அல் கஸ்ரதி, அதிகத்தை அறிவிக்கக்கூடிய பன்மை எப்படி நீ தஸ்கீர் ஆக்குவாய்? லில் ஆக்கிலில் முதக்கரி, ஆண்பால் ஆறறிவுடையவனுக்கு உரிய அந்த ஜம்மு கஸ்ரத்தை எப்படி தஸ்கீராக்குவாய்? வலில் ஆக்கிலின் முஅன்னசி, பெண்பால் ஆக்கில் ஆறறிவுடையதற்கு எப்படி ஜம்மு கஸ்ரத்தை தஸ்கீராக்குவாய்? வகைஃப துஸகீருஹு லிகைரில் ஆக்கிலி, ஆக்கில் அல்லாத ஆறறிவற்றதற்கு எப்படி அந்த ஜம்மு கஸ்ரத்தை தஸ்கீராக்குவாய்? பாடத்தோடைய மொத்தத்தையும் நமக்கு கேட்டாங்க. அதுக்கு நம்ம பாடத்தை எழுதி வச்சிடக்கூடாது, அது பெரிய பாடம். அந்த பாடத்தின் சுருக்கத்தை காய்தாக்களில் படித்தோம் அல்லவா, அதுதான் அசல். அந்த காய்தால படிச்சதை நம்ம என்ன செய்யணும், சுருக்கமா எழுதணும் அந்த மாதிரி. சரியா? பாருங்க, லில் முதக்கரி ஆக்கலி. அப்ப எப்படி ஒவ்வொன்றுக்கா நம்ம எழுக்க போறோம். லில் முதக்கரில் ஆக்கிலி, இப்படி பாயிண்ட் பாயிண்டா எழுதுனா என்னது, இதை நம்ம படிக்கிறவங்களுக்கு கரெக்ஷன் பண்றவங்களுக்கு பரீட்சை நம்ம பதில் இப்படி பாயிண்ட் பாயிண்டா எழுதும் போது பரீட்சை கரெக்ஷன் பண்றவங்களுக்கு என்னவா இருக்கும், மிகவும் இலகுவாக இருக்கும். இங்க பாட்டிருக்காங்களா ஒவ்வொரு பாயிண்டா, இந்த மாதிரி எழுதும்போது மிகவும் இலகுவாக இருக்கும். மொத்தமாக எழுதும் பொழுது அது எழுத படிப்பதற்கும் அதை கரெக்ஷன் பண்றவங்களுக்கும் என்னவா இருக்கும், அது சிரமமா இருக்கும். அந்த மாதிரி என்ன செய்யணும், இதை இந்த மாதிரி பாயிண்ட் பாயிண்டா எழுதணும். மூணு கேட்டாங்களா, மூணுத்துக்கும் தனித்தனியா அழகா எழுது இந்த மாதிரி எழுதணும். பாருங்கள், முதக்கரில் ஆகிலி ஆறறிவுடைய ஆண்பாலுக்கு எப்படி எடுப்பது, பி தஸ்கீரி முஃப்ரதிஹி, அந்த ஜம்மு கஸ்ரத்துடைய ஒருமையை தஸ்கீராக்குவதை கொண்டும், சும்ம பிறகு ஜம்இஹி, இன்னும் அந்த தஸ்கீர் எடுத்த பிறகு அதை ஜம்மாக்குவதை கொண்டும், ஜம்அ முதக்கரின் சாலிமன், ஜம்மு முதக்கர் சாலிமாக அந்த தஸ்கீரை ஜம்மாக்குவதை கொண்டும் என்ன செய்யப்படும், தஸ்கீராக்கப்படும். சரியா? அதுக்கு இங்க உதாரணம் கொடுத்திருக்காங்க பாருங்க. என்னது, துஜாருன் வியாபாரிகள். இப்ப துஜார்ல இருந்து எடுக்கக்கூடாது, இதோடைய ஒருமை முஃப்ரதை தஸ்கீராக்கணும். தாஜிர், இதோடைய ஒருமை தாஜிர். இப்ப அதை என்ன செய்யணும், நம்ம என்னவாக்கணும், தஸ்கீர் எடுக்கணும். துவைஜிர், தாஜிரோடைய தஸ்கீர் என்னது, துவைஜிர். அதுக்கப்புறமா ஜம்மாக்கணும், ஜம்மு முதக்கர் சாலிமாக. ஜம்மு முதக்கர் சாலிம்னா கடைசியில வாவுன்னு சேர்க்கணும். இப்ப துவைஜி ரூன, சரியா, சிறிய வியாபாரிகள். புரியுதா? அடுத்து பாருங்க, லில் முஅன்னசில் ஆக்கிலி, ஆறறிவுடைய பெண் பாலுக்கு எப்படி எடுக்கணும், யுசகருல் முஃப்ரது, அந்த ஒருமை தஸ்கீராக்கப்படும். சும்மா பிறகு யுஜ்மஉ ஜம்அ முஅன்னசி, பிறகு பன்மையாக்கப்படும். எப்படி பன்மையாக்கப்படும், ஜம்உ முஅன்னசின் சாலிமுன், ஜம்மு முஅன்னஸ் சாலிம் பன்மையாக்கப்படும். சரியா? அப்ப ஃபர்ஸ்ட் முஃப்ரது தஸ்கீராக்கணும், அதுக்கப்புறமா ஜம்மு முஅன்னஸ் சாலிம், அந்த ஜம்மு பன்மையாக்கப்படும். அப்ப பாருங்க, ஹானிமுன் ஹுவைனிமாக்குன். அப்ப ஹானிம் என்பது யாருக்குரியது, முஅன்னசுக்குரிய ஒரு சிஃபத்து, அது ஆக்கில். அது என்னது, ஆக்கிலுக்குரிய ஒரு சிஃபத்து. அது பன்மையாக்கும் பொழுது ஹுவைனிம், ஹானிம் இல்ல, இது வந்து எதனுடைய பன்மை என்றால், இப்ப இங்க ஹானிம்னு தவறாக கொடுத்துள்ளார்கள், இது வந்து ஹவானிம். சரியா? அப்ப ஹவானிம் என்பதுதான் என்னது இதோடைய விஷயம். அப்ப ஹவானிம்னா கண்ணியமான பெண்கள்னு அர்த்தம். இப்ப ஹவானிமும் அதனுடைய ஹவானிம் என்பதுடைய தஸ்கீர் தான் என்னது, ஹுவைனிமாக்கும். சரியா?
ஹவானிம் என்று வருகிறது அல்லவா, அது வந்து கண்ணியமான பெண்கள்னு குறிக்கும். அப்ப அந்த ஹவானிம் என்பதற்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, நேரடியாக தஸ்கீர் எடுக்கக்கூடாது. அதோடைய முஃப்ரதான ஹானிமுக்கு தான் என்ன செய்யணும், தஸ்கீர் எடுக்கணும். அப்ப ஹவானிம் என்பதோடைய முஃப்ரதான ஹானிம், இப்ப அதற்கு தஸ்கீர் ஹுவைனிம் அப்படி எடுத்துட்டு கடைசியில ஜம்மு முஅன்ன சாலிமாக பன்மையாக்கணும், அலிஃப் தாவை கொண்டு வரணும். ஹுவைனி மாத்தூன். அப்ப ஹுவைனி மாத் என்பது ஹவானிம் என்பதுடைய தஸ்கீர் தான். சரியா? இங்க ஹானிம் கொடுத்திருக்காங்க, தவறு, ஹவானிம் தான் வரும். அதனுடைய தஸ்கீர் தான் ஹுவைனி மாது. நம்ம பாடத்துல கவாத்திபுன்னு பார்த்தோம், அதுக்கப்புறமா என்ன பார்த்தோம், ஹுவை திபாத்துன்னு பார்த்தோம்ல, அதே போல தான் ஹவானிம் ஹுவைனி மாது. சரியா? அடுத்து பாருங்க, லிகைரில் ஆகிலி, ஆறறிவு அற்றதற்கு எப்படி தன் தஸ்கீர் எடுக்கணும்? சக்ருல் முஃப்ரது, ஒருமை தஸ்கீர் ஆக்கப்படும். சும்மா இஜ்மஉ ஜம்உ முஅன்னஸின் சாலிமுன், மற்ற பெண்பால் ஜம்மு முஅன்னஸ் சாலிமாக அது பன்மையாக்கப்படும். சரியா? அப்ப பாருங்க, ஜிபாலுன், இது ஆறறிவற்றது தானே. ஆனா ஜிபால் என்பது என்னது? ஜபலுடைய பன்மை தான் ஜிபாலுன், மலைகள். அப்ப இதோடைய ஒருமையான ஜபல், அதுக்கு ஜுபைல்னு வரும். ஜபலுடைய தஸ்கீர் ஜுபைல், அதை எடுத்துட்டு அதுக்கு ஜம்முமான சாலிமான அலிஃப் தான் சேர்க்கணும். ஜுபைலாத்துன், மலைகள், சிறிய மலைகள். சரியா? அடுத்து பாருங்க, மா தரீகத்து தஸ்கீரி இஸ்மில் ஜம்இ, இஸ்முல் ஜம்இ தஸ்கீராக்குவதின் வழி என்ன? வகைஃப துஸகீருல் முரக்கபல் இலாஃபிய்ய வல் மஸ்ஜிய்ய, நீ எப்படி நீ தஸ்கீர் ஆக்குவாய்? அல் முரக்கபல் இலாஃபிய்ய, முரக்கப் இலாஃபியும் மஸ்ஜி, முரக்கபே மஸ்ஜியும் எப்படி நீ தஸ்கீர் ஆக்குவாய்? ரெண்டு கேள்வி. அதற்கான பதில் எப்படி எழுதணும்னு பாருங்க. தஸ்கீரு இஸ்மில் ஜம்இ, இஸ்முல் ஜம்முனா என்ன, அதனுடைய விளக்கம்லாம் பார்த்துட்டோம் மேலேயே, அரபியிலே மனப்பாடம் பண்ண சொல்லியிருந்தோம். இப்போ இஸ்முல் ஜம்மை தஸ்கீர் எடுப்பது என்பது யகூனு அலா லஃப்திஹி, அதன் வார்த்தை, அந்த இஸ்முல் ஜம்மில் லஃப்லின் வார்த்தையின் மீதே ஆகும். ரக்புன் பயணிகள், ருகைபுன்னா சிறிய பயணிகள். சரியா? கௌமுன்ற மாதிரி வார்த்தை, கௌமுன் ரக்குபுன் எல்லாம் என்னது? இஸ்முல் ஜம்முல அது ஒருமையிலிருந்து வந்ததுல அந்த வார்த்தையே என்ன செய்யும், வைக்கப்பட்டதே பன்மையை அறிவிப்பதற்காக தான். அதான் இஸ்முல் ஜம்மு. அது தஸ்கீர் எடுக்கும்போது வார்த்தையிலிருந்தே எடுக்கணும். சரியா? பயணிகள் அர்த்தம் ரக்குபுன்னா, ருகைபுன்னா என்னது, சிறு பயணிகள். அப்ப அதுக்கப்புறம் பாருங்க, முரக்கப் இலாஃபி மஸ்ஜி யுசக்கரு சதுருல் முரக்கபில் இலாஃபி, முரக்கப் இலாஃபியின் ஆரம்ப முதல் வார்த்தை தஸ்கீராக்கப்படும். வல் முரக்கபில் மஸ்ஜி, இன்னும் முரக்கப் மஸ்ஜியுடைய முதல் வார்த்தை தஸ்கீர் ஆக்கப்படும். சதுர் அஜுஸ் படிச்சோம்ல, முதல் வார்த்தை சதுர் என்றும் இரண்டாம் வார்த்தை அஜுஸ் என்று கூறப்படும். அப்ப ரெண்டத்தையும் மாற்றக்கூடாது, முதல் வார்த்தையை மட்டும் தஸ்கீராக்கப்படும். முரக்கப் இலாஃபினா முலாஃப் முலாஃப் இலைஹி என்ற அடிப்படையில் இணைக்கப்பட்ட வார்த்தை, முரக்கபி மஸ்ஜினா இலாஃபத் இல்லாமல் இணைக்கப்பட்ட ரெண்டு வார்த்தை. சரியா? அப்படி இரண்டுத்துக்கும் என்னதான் முதல் வார்த்தை தான் தஸ்கீராக்கப்படும். பாருங்க, அப்துல்லா என்ற ஒருத்தவங்களுக்கு முரக்கபி இலாஃப், இது முலாஃப் முலாஃப் இலைஹி என்ற அடிப்படையில் பெயர் வைக்கப்பட்டது. இப்ப இந்த முரக்கபி இலாஃபியா சமர் கந்து, இது வந்து முரக்கபி மஸ்ஜிதி, மஸ்ஜி சமர் பிளஸ் கந்து, சமர் கந்தி இல்லை, இது வந்து முலாஃப் முலாஃப் இலைஹில இது ரெண்டு சேர்த்து ஒன்னா பேர் வைக்கிறது. சரியா? அப்ப இரண்டு, இப்ப எதுக்கும் சரி இதுக்கும் சரி, முதல் பகுதி அப்து தான் முதல் பகுதி, இது நீ சமர் கந்த சமர் தான் என்னது முதல் பகுதி, இதை மட்டும் தஸ்கீராக்கப்படும். அதான் உபைதுல்லாஹி.
சரியா? சுமைர் கந்து. அப்ப சின்ன அப்துல்லான்னு அர்த்தம், சுமேர் கந்துனா சின்ன சமர்கந்துன்னு அர்த்தம். இப்ப கேள்வி பதில்களை நம்ம என்ன செய்து விட்டோம், பார்த்து விட்டோமா? வாருங்கள், இப்பொழுது நாம் என்ன பார்க்க இருக்கின்றோம்? நமூதஜ் எடுத்துக்காட்டுகள் நாம் பார்ப்போம் அல்லவா? இதற்கு பிறகு அந்த நமூதஜை பார்ப்போம். நமூதஜுன் எடுத்துக்காட்டு. ஃபி தஸ்கீரில் அஸ்மா இல் ஆத்தியதி, பின்வரும் பெயர் சொல்களை தஸ்கீர் ஆக்குவதிலே எடுத்துக்காட்டு. இப்ப நம்மளுக்கு இது முன்னாடி தந்ததில்லை, ஆனா இந்த மூன்றாவது பக்கத்தில் எடுத்துக்காட்டுகளும் நம்மளுக்கு என்ன செய்கிறார்கள், அதிகமாக தருகிறார்கள். வாருங்கள், இந்த எடுத்துக்காட்டுகளையும் பார்ப்போமா? இத்தனை வார்த்தைகளுக்கு எப்படி தஸ்கீர் எடுக்க வேண்டும் என்பதை என்ன செய்கிறாங்க, நம்மளுக்கு இதெல்லாம் எடுத்து காட்டுறாங்க. இதோடைய அர்த்தம் பார்த்தோமா? ஜும்லுன், இது ஒரு பெண்ணுடைய பெயர். சரியா? இது பெண்ணுக்கு அரபியர்கள் பெண்ணுக்கு இது பெயராக வைப்பார்கள். சரியா? ஃபவுஸ் பார்த்தோம் அதே மாதிரி. அதே போல ஹிந்து பார்த்தோம். இதுதான் எப்படி பெண்களுக்கான பெயராக வைத்தார்களோ அதே போல ஜும்லுன் என்பதும் ஒரு பெண்ணுக்குரிய பெயர். சரியா? ஹாஜரு, இது ஹாஜர் அம்மா. நமக்கு தெரியும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மனைவியின் பெயர் ஹாஜர் அம்மா. அந்த ஹாஜர் என்பது பெண்ணின் பெயர் தான். ரிஜிலுன் கால் என்ற அர்த்தம். சரியா? அதே போல ஷஃபத்துன். சரியா? அப்ப ஷஃபத்துன், ஷஃபத்துனா என்னது? உதடுன்னு அர்த்தம். ஷஃபத் என்றால் உதடு. உஹ்துன்னா சகோதரி, உம்முன்னா தாயி, அமத்துன்னா அடிமை, சிக்கத்துன்னா உறுதி. சரியா? அதுக்கப்புறம் பாருங்க, அஷ்புலுன். அஷ்புலுன் என்றால் சிங்க குட்டிகள். அபுத்தாலுன் இவங்கன்னா வீரர்கள். துரஃபாவுன்னா நகைச்சுவையாளர்கள். நுசூருன், நுசூருன்னா கழுகுகள். அப்புறம் என்ன இருக்கு? அக்ரிபத்துன் காகங்கள். சவாஃபிரு முகம் திறந்திருக்கும் பெண்கள். ரிபன் வட்டி. ஃபத்தன் வாலிபன். இசாமுன், இசாம் என்றால் என்னது? பெயர். இதுவும் ஒரு பெயராக வைப்பதுதான். சரியா? இஸ்மத்தனா பாதுகாப்புன்னு அர்த்தம். இது வந்து பெயராக பயன்படுத்துவது. நபீஹுன்னா புத்திசாலி, விழிப்புணர்வுடன் இருப்பவன். சரியா? கவுதுனா இது வந்து ஒட்டகம். எதை குறிக்கும்? இளம் ஒட்டகம், சிறிய ஒட்டகத்தை குறிக்கும். அடுத்து மர்வானு, மர்வான் என்பது என்னது? பெயர். சரியா? இதுக்கு அசல் அர்த்தம் இருக்கலாம், ஆனா பெயராக தான் இங்கே கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். சரியா? ஒரு மண் வீசும் கல் அப்படின்னு மனம், ஒரு மனம் வீசும் கல்லுக்கு தான் இது சொல்லுவாங்க அசல் அர்த்தம். இங்க வந்து பெயர் தான். இந்த மாதிரி ஹாஜர் ஜும்லு மாதிரி என்னது பெயர் தான். அடுத்து பாருங்க, ஹுத்துவத்துன் அடி. ஒரு அடி, நம்ம நடந்து போகும்போது ஒரு அடி ரெண்டு அடின்னு சொல்லுவாங்க. அந்த காலடி, ஒரு அடி போனா ரெண்டு அடி அப்படின்னு. அதே போல மல்ஹன் பொழுதுபோக்கும் இடம். பாருங்கள், இதனுடைய தஸ்கீரை பார்ப்போமா? ஒன்னொன்னா ஃபர்ஸ்ட் ஜும்மல், ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சு? ஜும்லுன்னு வந்துச்சுல, ஹிந்துன் மாதிரி ஜும்லுன். இப்ப இது வந்து ஜுமைலத்துன். இதுக்கு தஸ்கீர் எப்படி எடுக்கணும்? ஜுமைலத்துன். அப்ப இது பெண்ணுக்குரிய பெயர். இப்ப இது தனிசுடைய தா சேரல, அது தனிஸ், அது நம்ம தஸ்கீர் எடுக்கும்போது தா அடையாளத்தை சேர்த்துக்கணும். லேன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக ஜும்லுன் என்ற இஸ்மாகிறது அலமுன் ஒரு பெண், முஅன்னசின் பெண்ணுக்குரிய ஒரு பெயராகும். ஹாலின் தாயில் இருந்து நீங்கி இருக்கக்கூடிய, தனிசுடைய தாவிலிருந்து நீங்கி இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்குரிய பெயராகும். வஹுவ சுலாசியுன், இன்னும் அந்த இஸ்ம ஜும்லுன் என்ற இஸ்மாகிறது சுலாசியின் மூன்றெழுத்தை சார்ந்ததாக இருக்கிறது. ஃபதல்ஹகு முசக்கரஹு அத்தாஉ, அதனுடைய அந்த ஜும்ல என்ற இஸ்மின் முசக்கர் தஸ்கீராக்கப்பட்ட வார்த்தையில் தா சேர்ந்தது. தஸ்கீராக்கப்பட்ட இந்த வார்த்தையில் தா என்ன செய்தது? சேர்ந்தது. காரணம், இது தானிசுடைய ஒரு பெண்ணுக்குரிய பெயர், அதிலே அலாமத்து சேரவில்லை. சேரவில்லை என்றால் அது தஸ்கீரிலே சேர வேண்டும். ஹாஜர், ஹாஜர் என்று ஒரு பெண்ணுடைய பெயர். ஹுவைஜிருன்னா சின்ன ஹாஜர்னு அர்த்தம் இல்லையா? என்ன அப்ப இதுல ஹுவைஜிர் தானே வரணும். ஆனா இதுல தனிசு பெண்ணுடைய பெயரு, ஆனா அதோட இதுல தனிசுடைய தா சேரணுமா? சேரக்கூடாது. ஏன்? இது 4 எழுத்து, 3 எழுத்து இல்லை, இதுதான் 3 எழுத்து. சரியா? இது 3 எழுத்து, அதனால என்ன செஞ்சோம்? சேர்த்தோம். ஆனா இது 4 எழுத்து, அதனால சேர்க்கக்கூடாது. சரியா? பெண்ணோட பெயர் தான் இருந்தாலும் சேர்க்கக்கூடாது, ஏன்னா 4 எழுத்து. ஏனென்றால் நிச்சயமாக ஹாஜர் என்பது ஹாஜர் என்ற இஸ்மாகிறது அலமுன் ஒரு பெயராக இருக்கும். மனசின் ஒரு பெண்பாலுக்குரிய பெயர் தான், பெயராக இருக்கிறது. கைரு சுலாசியின் 3 எழுத்து, கைரி சுலாசியின் 3 எழுத்து அல்லாத ஒரு பெண்பாலுக்குரிய பெயராக இருக்கிறது. சரி, அன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக இந்த ஹாஜர் என்ற இஸ்மாகிறது அலமுன் பெயராக இருக்கிறது, மனசின் பெண்பாலுக்குரிய பெயராக இருக்கிறது. கைரு சுலாசியின் 3 எழுத்து அல்லாத ஒரு பெண்பாலுக்குரிய பெயராக இருக்கிறது. ஃபலா தல்ஹக்கு தாவு இந்த தஸ்கீரி, எனவே சேராது அந்த முசகரில் தா சேராது, அந்த அலமில் தா சேராது. இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் அந்த அலமில் என்ன செய்யாது? தா சேராது. ஃபலா தல்ஹக்கு தாவு இந்த தஸ்கீரி, அப்ப அது தஸ்கீர் சமயத்தில் அந்த அலமில் என்ன செய்யாது? தா சேராது. அடுத்து பாருங்க, ரிஜிலோன் காலுன்னு சொன்னால் ருஜைலத்துன் சிறிய கால். இப்ப ரிஜிலோன் என்பது முஅன்னஸே மஜாசில, அதாவது ஆண்பால் பெண்பால் இருந்தாலும் முஅன்னஸே ஹக்கீக்கி. கால் என்ன ஆண்பால் பெண்பால், ஆண் கால் பெண் கால் இல்லைல்ல, கால் அவ்வளவுதான். அப்ப அப்படி அதுக்கு நம்ம சில வார்த்தைகள் இப்படி இருந்து பெண் பாலாக யூஸ் பண்ணா அது பெண் முஅன்னஸே மஜாசி. அதை நம்ம பாடத்துல பார்த்துட்டு அதோடைய விளக்கங்களை இங்க பாருங்க. அப்படி முஅன்னஸே மஜாசியா இருந்தாலும் 3 எழுத்தா இருக்கும் பொழுது அதுல தனிசுடைய அடையாளம் இல்லை என்றால் அது தஸ்கீர் எடுக்கும் பொழுது அந்த தனிசுடைய தா சேர வேண்டும்னு படிச்சோம்ல, அதனால்தான் ரிஜுலூன் என்பதை நாம் எடுக்கும் பொழுது ருஜைலத்துன்னு தா தனிசுடைய தா சேர்த்து படித்தோம் இல்லையா? ஏனென்றால் நிச்சயமாக அந்த ரிஜுலூன் என்ற இஸ்மாகிறது முஅன்னசுன் பெண்பால், மஜாசியின் மஜாசியான பெண்பால் ஆகும். வஹுவ சுலாசியும், இன்னும் அந்த ரிஜுல் என்ற இஸ்ம சுலாசியும் 3 எழுத்தை சார்ந்ததா இருக்கும். ஃபதல்ஹகுஹு தாஉ, எனவே அந்த முஅன்னஸ் மஜாசியில் சேர்ந்தது அத்தா, தா சேரும். இந்த தஸ்கீரின் சமயத்தில் தா அதிலே சேரும். சரியா? இப்போ ஷஃபத்துன் பாருங்க, ஷஃபத்துன்னா உதடு, ஷுஃபைஹத்துன் என்னது? சிறிய உதடு. அப்ப இதுல அசல் 3 எழுத்து வரணும். இந்த தா வந்து தனிசுடைய தா அதிகப்படியானது. இது இல்லாம பாத்தீங்கன்னா என்ன வரணும்? 3 எழுத்து இருக்கணும்னு சொன்னோம்ல.
இப்ப எங்க மூணாவது எழுத்து மூணு, எல்லா இஸ்முகளுக்கும் மூணு எழுத்து அசல் இருக்கணும்னு பாடத்துல சொன்னோம். மூணு எழுத்து தான் அசல் இருக்கும் அரபியை பொறுத்த வரைக்கும் எல்லா இஸ்முகளுக்கும். இது ரெண்டு இருக்குன்னா ஒண்ணு போக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். இந்த தனிசுடைய தா ஜாயிதா அது கணக்குல இல்லாம பார்த்தா ரெண்டு தான் இருக்கு. சரியா? அப்ப மூணாவது போக்கப்பட்டிருக்கு. அந்த போக்கப்பட்டது எப்போ வரும்? நம்ம தஸ்கீர் எடுக்கும்போது அதை கொண்டு வரணும். சரியா? சுஃபைஹத்துன் சிறிய உதடு. இல்லையா? ஏனென்றால் நிச்சயமாக ஷஃபத்து என்ற இஸ்மாகிறது அஸ்லுஹா அந்த அதனுடைய அசலாகிறது. ஏனென்றால் நிச்சயமாக விஷயமாகிறது அஸ்லுஹா அந்த ஷஃபத்துன் என்பதுடைய அசலாகிறது ஷஃபஹத்துன், ஷஃபஹத்துனா இருக்கும். இப்ப ஷஃபத்துன் என்பதுடைய அசலாகிறது ஷஃபஹத்துன், ஷஃபஹத்தா இருக்கும். ஃபல்லாமுஹா ஹாஉன் அந்த ஷஃபத்துன் என்ற வார்த்தையின் லாம் கலிமாவாகிறது ஹாஉன், ஹாவா இருக்கும். லாம் கலிமா என்னது? ஹாவா தான் இருக்கும். அந்த லாம் கலிமா தான் போக்கப்பட்டிருக்கு. ஃபா கலிமா ஷீன, ஐன் கலிமா லாம், அந்த லாம் கலிமா ஹா, அந்த ஹா தான் என்ன செய்யப்பட்டிருக்கு? போக்கப்பட்டிருக்கு. வலிதாலிக்க இன்னும் அதன் காரணமாக தான், அது லாம் கலிமாவாக இருப்பதின் காரணமாக தான், அசல் எழுத்தாக இருப்பதின் காரணமாக தான் ருத்தத் இந்த தஸ்கீர், தஸ்கீரின் சமயத்தில் என்ன செய்யப்பட்டது? திருப்பப்பட்டது, மீட்டப்பட்டது. சரியா? அப்ப நம்ம படிச்சோம், லாம் கலிமாவோ ஃபா கலிமாவோ போக்கப்பட்டு ஒரு வார்த்தை இஸ்மு இருந்துச்சுன்னா அந்த ஃபா கலிமாவோ லாம் கலிமாவோ திரும்பி மீண்டு வந்துடும் அது தஸ்கீர் எடுக்கும் பொழுது. அதனாலதான் இங்க என்ன செஞ்சுச்சு? திரும்பி மீண்டி வந்துச்சு. அதுக்கப்புறம் பாருங்க உஹ்துன் உஹையத்துன். அப்ப உஹ்துன்ல பாருங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இதுக்கு என்ன படிச்சோம்? உஹையத்துன் தானே படிச்சோம். ஏன் அப்படி படிச்சோம்? அது கவனிங்க. லிஅன்னல் மௌஜூத மின் உசூலிஹி ஹர்ஃபானி. அந்த உஹ்துன் என்ற இஸ்மின் அசல்களில் இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டதாகிறது ஹர்ஃபான், இரண்டு எழுத்தா இருக்கும். ஏன்னா நிச்சயமாக அதனுடைய அசல்களில் இருந்து, அந்த உஹ்த் என்ற அசல்களில் இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்டது ஹர்ஃபான், இரண்டு ஹர்ஃபாக இருக்கும். ஃபலா புத்த அன் யகூன சாலிசுஹு மஹ்தூஃபன். எனவே அவசியமாகும் அந்த வார்த்தையின் மூன்றாம் எழுத்து போக்கப்பட்டதாக ஆகுவது அவசியமாகும். அந்த உஹ்த் என்ற வார்த்தையின் மூன்றாம் எழுத்து போக்கப்பட்டதாக ஆகுவது அவசியமாகும். ஏன்னா அரபி சட்டத்தின்படி ஒரு இஸ்மில் மூணு அசல் இருக்கும், இரண்டு அசல் கொண்ட வார்த்தைகள் அல்ல, இல்லவே இருக்காது. அப்ப அம்சா ஹா ரெண்டு தான் இருக்கு. இப்ப மூணாவது எங்க? அப்ப மூணாவது போக்கப்பட்டதா இருக்கணும் என்பது அவசியம். ஒஹுவ அல்லாமு. அப்ப போக்கப்பட்டது எது? அந்த ஒஹுவ, அந்த போக்கப்பட்ட மூன்றாவது எழுத்தாகிறது அல்லாமு, லாம் கலிமாவா இருக்கும். இப்ப மூணாவது எது போக்கப்பட்டிருக்கு? லாம் கலிமா போக்கப்பட்டிருக்கு. ஃபஅஸ்லுஹு, எனவே அதனுடைய அசல் எது? இந்த உஹ்த் என்ற வார்த்தையின் அசலாகிறது அஹவுன், அஹவுன் என்பதா இருக்கும். இந்த வாவு தான் போக்கப்பட்டிருக்கு. இது எப்படி தெரிஞ்சிருக்கும்? தஸ்னியா எடுக்கும்போது தெரிஞ்சிடும். அஹவானின்னு தானே வாவு வச்சு தானே படிப்போம். இப்ப போக்கப்பட்ட அந்த லாம் கலிமா எது? வாவு தான். சரியா? அப்ப அந்த உக்துன் என்ற அசலாகிறது அஹவுனா இருக்கும். ஃபத்துரத்து லாமு இந்த தஸ்கீரி, தஸ்கீரின் சமயத்தில் அந்த லாம் திருப்பப்படும், மீட்டப்படும். போக்கப்பட்ட அந்த வாவு என்ன செஞ்சிடும்? திரும்பி வந்துடும் தஸ்கீரின் சமயத்துல. ஒயுக்தமு பித்தாஇ, தாவை கொண்டு முடிக்கப்படும். தைனிசுடைய தாவை கொண்டு முடிக்கப்படும். இங்க முடிக்கப்பட்டிருக்குல்ல, இதை கணக்கு வைக்க கூடாது. இந்த தா என்பது தைனிசுடைய தா. இதை கட் பண்ணிட்டு தான் பார்க்கணும். இதை கட் பண்ணிட்டா ரெண்டு எழுத்து தானே அந்த தா. அப்ப மூணாம் எழுத்து வாவு போக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை வச்சுட்டு நம்ம தஸ்கீர் எடுக்கணும். அஹவுன் உஹைவுன் வரும். அந்த யா உஹைவுன்ல யாவும் வாவும் ஒரே இடத்துல வந்துச்சுன்னா அந்த வாவை யாவா மாத்திடணும். அதனால உஹையுன் மாறிச்சு. அந்த உஹையுன்ல தனிசுடைய தாவை என்ன செஞ்சுக்கணும்? மறுபடியும் சேர்த்துக்கணும், உஹையத்துன். சரியா? அதான் சொல்றாங்க, வயுஹ்தமு பித்தாய், தாவை கொண்டு முடிக்கப்படும். லிஅன்னஹு சுலாசியுன் முஅன்னசுன், தாவை கொண்டு ஏன் முடிக்கப்படும்? லிஅன்னஹு என்னென்றால் நிச்சயமாக உக்துன் என்ற வார்த்தையாகிறது சுலாசியும் முஅன்னசுன், பெண்பால் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். இப்ப மூணு எழுத்து, பெண்பால் மூணு எழுத்தை சார்ந்தது என்பதின் காரணமாக அந்த தாவை கொண்டு என்ன செய்யப்படும்? முடிக்கப்படும். சரியா? அடுத்து பாருங்க, உம்முன் தாய், அதுக்கு உமைமத்துன், உமைமத்துன் என்று படிக்க வேண்டும். ஏன்? ஏன்னா உம் என்பது தாய்க்குரியது, பெண்ணை குறிக்கக்கூடியது. அதனுடைய அடையாளம், தனிசுடைய அடையாளம் இதுல இல்லை. தஸ்கீர் எடுக்கும்போது அந்த அடையாளத்தை கொண்டு வர வேண்டும். அன்னஹு சுலாசியுன் என்ற நிச்சயமாக அதுவாகிறது, அந்த உம் என்ற வார்த்தையாகிறது சுலாசியும் முஅன்னசுன், பெண்பால் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். ஃபயுஹ்தமு பித்தாய், எனவே தாவை கொண்டு முடிக்கப்படும். தஸ்கீரின் சமயத்தில் தாவை கொண்டு முடிக்கப்படும். சரி, அடுத்து பாருங்க, அமத்துன். அமத்துன்னா அடிமை, பெண் அடிமை. அப்ப இது பெண்ணை பார்த்து முடிகிறது அல்லவா? அப்ப இதோட உமையத்துன் சிறிய பெண் அடிமை. அப்ப இங்க பாருங்க, மேல சொன்னதுதான், தா வந்து தனிஸ், அதை கட் பண்ணிட்டா ரெண்டு எழுத்து தான் இருக்கு. அப்ப மூணாவது அசல் போக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அஸ்லஹா, ஏனென்றால் நிச்சயமாக அமத்துன் என்ற வார்த்தையின் கலிமாவின் அசலாகிறது என்னது? அம உன், அம உன்னா இருக்கும். இப்ப அந்த வாவ் போக்கப்பட்டிருக்கு. சரியா? வகிய சுலாசியத்துன், இந்த அமத்துன் என்ற வார்த்தை சுலாசியத்துன் மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். தாலத்துன் அலா முஅன்னசின், ஒரு பெண்பாலின் மீது அறிவிக்கக்கூடிய மூன்று எழுத்தை சார்ந்ததா இருக்கும். அப்ப இது அடிமை பெண்ணை தானே குறிக்குது. இப்போ ஒரு அதன் மீது தானே அறிவிக்குது. ஃபதுசகரு, எனவே அந்த அமத்துன் என்பது தஸ்கீராக்கப்படும். அலா உமைவத்தின், உமைவத் என்பதின் மீது தஸ்கீராக்கப்படும். அப்போ வாவ அசல்ல திருப்பி கொண்டு வரணும்ல தஸ்கீராக்கும் பொழுது, அது கொண்டு வந்து உமைவ அப்படின்னு தஸ்கீராக்கணும். சரியா? இப்போ உமைவத்தின் என்று தஸ்கீராக்கப்படும். சும்மா துக்குலபுல் வாவு யா அன், பிறகு வாவ் யாவாக புரட்டப்படும். வத்துகுதுகமு ஃபில் யாயி, பிறகு யாவிலே இதுகாம் செய்யப்படும். ஏன்னா யாவும் வாவும் ஒரே இடத்துல வந்து முதல் எழுத்து சுக்குன் இருந்தா அதை யாவா மாத்தணும்னு படிச்சிருக்கோம் ஏழாவது பாடத்துல. அதனால இது யாவா மாத்தி ரெண்டுத்தையும் சேர்த்து உமையத்துன் அப்படின்னு என்ன செய்யறோம்? தஸ்கீர் செய்து நாம் படிக்க வேண்டும். பிறகு தாவு தனிசை கடைசியில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், நாம் பாதி பார்த்து விட்டோம். வாருங்கள், தொடர்ந்து மீதமுள்ளவைகளை நாம் தொடர்ந்து காண்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.